ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை புலம்பல் 3வது அதிகாரம் 22வது வசனத்தை நான் உங்களுக்கு முன்பாய் கொண்டு வருகிறேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் எந்த சௌரியவானும் தன் சௌரியத்தினாலே ரட்சிப்படைய முடியாது. எந்த பலவானும் தன் பலத்தினால் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாது. வேதம் தெளிவாய் சொல்லுகின்றது, ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லி. நாம் இந்த உலகத்தில் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லுகின்றது. இன்று வரையிலும் நாம் நிலைத்திருப்பது, நாம் பிழைத்திருப்பது, நாம் பாதுகாப்பாய் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை எனக்கு அன்பானவர்களே. ஆகவே தான் நாம் நிர்மூலமாகாதிருக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வலப்பக்கத்தில் நமக்கு நிழலாக இருக்கிறார். அதைத்தான் சங்கீதம் 121 சொல்கிறது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நாம் ஏன் நிர்மூலமாகவில்லை என்றால் அவர் நம்மை காக்கிறவர். வேதம் தெளிவாய் சொல்கிறது, இஸ்ரவேல் புத்திரராகிய நீங்கள் ஏன் நிர்மூலமாகவில்லை என்றால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே அவர் நம்மீது வைத்த தம்முடைய அளவற்ற அன்பை நம்மில விளங்க பண்ணுவதற்காக தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினதினால அவருடைய பாடுகளால், மரணத்தால், உயிர்த்தெழுதலினால் நாம் பிழைத்து கொள்ளுவதற்கு அது ஏதுவாயிற்று. நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல நாம் நம்முடைய பாவங்களுக்காக நாம் பரிகாரம் செலுத்துவதற்கு நம்மிடத்தில் ஏதும் இல்லாத போது பிதாவாகிய தேவன் நம்மை நிர்மூலமாக்க வேண்டிய இடத்துல நம்மை நிர்மூலமாக்காமல் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக மத்தியஸ்தராய் அனுப்பி அவருடைய மரணத்தினாலே சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பித்திருக்கிறார். ஆகவேதான் அவருடைய கிருபை நம்மை காத்திருக்கிறது. கர்த்தருடைய கிருபை, இந்த கிருபை என்று சொல்லும்போது நீங்கள் நோவாவுடைய காலத்தில் தேவன் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று பார்க்கிறோம். இந்த கிருபையிலே மிக முக்கியமான ஒன்று, எல்லாரையும் தேவன் அழிக்கும்போது நோவாவை ஆண்டவர் அழிக்காமல், நோவாவின் நிமித்தம் நோவாவின் வீட்டாரை தேவன் அழிக்காமல் காத்து கொண்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய கிருபை என்றால் என்ன? அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கின்றது. அந்த கிருபை என்றால் என்ன? அது உங்களுக்கு ஒரு மன்னிப்பை கொடுக்கின்றது. அந்த கிருபை என்றால் என்ன? அது உங்களுக்கு தேவனுடைய இரக்கத்தை கொடுக்கின்றது. அந்த கிருபை என்றால் என்ன? அது உங்களுக்கு தேவனுடைய அன்பை விளங்க பண்ணுகிறது. அந்த கிருபை என்றால் என்ன? அது உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறது. அந்த கிருபை என்றால் என்ன? அது உங்களை அதிகாரிகளாக அங்கீகரித்து உங்களை ஆளுகிறவர்களாக நிலைநிறுத்துகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தகுதியில்லாத நம்மை தகுதியாக மாற்றி நம்மை தம்முடைய கிருபைக்கு பாத்திரவான்களாக நிலைநிறுத்தி இருக்கிறார் என்றால் அதுதான் அவருடைய கிருபை. அது மாத்திரமல்ல, இந்த வசனம் கீழே சொல்லுகிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. முடிவில்லாத இரக்கத்தை இந்த உலகத்தில் யாரும் நமக்கு தர முடியாது. ஆண்டவராக இயேசு மட்டும்தான் தர முடியும். அவர் அந்த முடிவில்லாத இரக்கத்தை உங்களுக்கு தந்து இந்த கால வேளையில் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். என்னுடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் யாரும் இல்லை என்று சொல்லி நிற்கிறீர்களா? ஆண்டவருடைய இரக்கம் உங்களுக்கு போதுமானது. ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த இரக்கத்தினால உடைய கிருபையினால இந்த கால வேளையில் நம்முடைய பிள்ளைகளாகி எங்களை நிர்மூலமாக்காமல் காத்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி வறுமையாக்கி உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.